ஒரு கூடத்துக்கு போற ஒரு கல்யாண வீடுக்கு போறா நாம எப்படி போகணும் அவங்களோட கண் பார்வையினா நம்ம என்ன பண்ணணும் என்பது ஏழாம் ஏதா நம்ம ஏழாம் அப்ப ஏழாம ஒரு கல்யாணம் அப்போ வீடு கையில் ஒரு அச்சை வளத்தை கையில் வச்சுக்கங்க அச்சை விலத்தை கையில் வச்சுக்கங்க அச்சு மேலம் என்ன ஆகும் கொஞ்ச நேரத்துல எல்லா ரோசமும் அந்த அச்சுமேலத்துக்கு வந்தது அது உருகிடுது அதுக்கப்புறம் தண்ணீர் கொண்டு போய் போட்டுருங்க நான் உடம்புக்கு வர கிருஷ்டி அச்சுமேலத்துக்கு போயிருமலங்குற அப்ப நம்ம கையில என்ன வச்சுக்கணும் எப்படி இதே நீங்க ஒரு கரும கழிச்சு போறீங்க அந்த இடத்துல தீட்டு அந்த இடத்துல நீ என்ன பண்ணணும் ஒரு கிருமி நாசம் ஒரு மஞ்சக்கட்டை கட்டை டோக்கல போட்டு போங்க குரு கூட வராது ராவணன் அழிக்கிறதுக்கு வசிஷ்டர் கூட வந்தாரா ராமர் கூட அது போல குரு கூட வராது அதுக்கப்புறம் அதை எடுத்து அழகம் வந்ததுக்கு அப்புறம் அந்த மஞ்சக்கட்டை தேக்கி தண்ணில போட்டிருங்க அந்த கிருமி நாங்க அந்த மஞ்சக்கட்டையை வாங்கிடுமா அந்த மஞ்சள் வரைக்கும் உடம்புக்குள்ள கிருமி அட்டாக் ஆகாதான் அப்ப அந்த காலத்திலயே இறந்த இறந்தவங்க எடுத்து போனா ஒரு சும்மா தண்ணியில மஞ்சளை பிளச்சி

அப்ப அந்த காலத்துல முன்னோர்கள் இந்த பரிகாரத்தை தெரிஞ்சுக்கிறாங்களே இல்லையா எப்பயுமே செய்யறாங்க விஷயம் அந்த நைட்ல யூரின் வந்து எந்திரிக்காகவே போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பரிகாரம் என்னன்னா சபத்து மேல பொறி வீசுவாங்க அந்த பொறிய பொறிக்க அந்த குழந்தை கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தை சாப்பிட்டுச்சுன்னா யூரின் வந்து அதோட நின்னுக்கு போக மாட்டாங்க அது நின்றுவ் ஆகாதுங்க அது வந்து அந்த தோஷம் எல்லாம் பாதிக்காது அந்த காலத்துல வாழ்ந்து போனவங்களோட அவங்க அந்த குழந்தைகளுக்கு அந்த காலத்துல அதெல்லாம் பெரிய விஷயமா நினைக்காது அது நெகட்டிவே கிடையாது இவங்க பொரிய மேல வீசுவாங்க ஒரு பத்து முறையை வாங்கி அந்த குழந்தைக்கு கொடுப்பாங்க அந்த குழந்தைக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜி நீங்க சொல்றது இது போனதுக்கு அப்புறம் வாழ்நாள் முழுவதும் அவர் யூரியன் போய் அவருடைய யூரியன் வீட்டுக்குள்ள நெகட்டிவ் என்ன ஒரு நாள் போயிடலாம் புரிதுங்களா புரியுது அதாவது எப்பவுமே நல்லா பாத்துக்கோங்க இந்த லக்கணத்துல பாந்து இருக்கிறவங்க பிரேசாவது லக்கணத்துல வாழ்ந்து யாருக்கெல்லாம் இருக்குதோ

லி யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கு பிரேர சாபம் உண்டு அப்ப அவங்க உடம்புல ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் இருக்குது அந்த நெகட்டிவ் கூட அவரே பல்ஸ் கம்மியா இருக்குது பத்தாவது இவர் வேற போனாருன்னா எச்ச பல்ஸ் கம்மியா கோயில் வர புரியுதுங்களா அம்மா உங்களுக்கு புரியுதா இருக்காங்களா

போய் காலா போய் இறந்துருவாங்க இறந்ததுக்கு அப்புறம் அந்த பாடிய கிடைக்காது ஊரை விட்டு போய் பத்து வருஷம் இருக்கும் அவர் இறந்துருவாரு அப்ப இறந்த பாடிய எடுத்து பண்ணா அது கிளீனா என்ன கேட்டீங்கன்னா அந்த அடக்கம் பண்ண போது அனாரி நினைச்சு அடக்கம் பண்ணிருவாங்க அப்ப இவங்களோட ஜாதகத்துல அந்த அனாதி பாடிய அடக்கு பண்றதுக்கு யாருமே இல்லாம இருந்ததுனால அந்த உயிர் இறக்கும் போது லக்கணத்துல மாந்தியோட ஆத்மாவும் சேர்ந்து அவங்களோட வம்சத்துல அடக்கமான அவங்களோட அந்த குழந்தை லக்கணத்துல மாந்தி பிறக்கும் போது இந்த ஆத்மாவோட தாவம் அதுல உருவாயிரு அதனால அந்த பிரேத தாவம் அது அப்ப அந்த பிரேத தாவத்துக்கு சரியான பரிகாரமே அந்த லக்கணம் என்பது பாருங்க மாந்திங்கிறது பிரேதம் லக்கணம் வந்து ரெண்டு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க பிரசவம் ஆகுது ஒரு லக்கணம் நடக்குது அப்ப ஒரு லக்கணம் பன்னெண்டு இருபத்தி நாலு மணி நேரம் அப்போ ஜாதக இருக்கிற லக்கணத்துல மாறி இருந்தா இந்த பிரபந்த மேல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்குமா அது கரெக்டா பார்த்துக்கிட்டு இருந்து போட்டு கரெக்டா இவருக்கு பிரேத சாதத்தை கொடுக்கணும்னு சொல்லி கடவுள் பிக்ஸ் பண்ணுவாராம் அப்ப பிரசவலி எடுத்து இப்ப உதாரணத்துக்கு கரகத்துல மாந்தி இருக்குதுன்னா மிதனத்திலேயே வழி வந்துடுமா வழி வரி வந்து துடிச்சு குழந்தை வெளியில் வரும்போது அந்த நேரம் கடகத்துக்குள்ள மாந்திகோட போய் இந்த லக்கணம் சேர்ந்துருது கரெக்டா அருமையான விளக்கு சிறப்புங்க அவங்களுக்கு பிரேர சாபம்னா கடகத்திலிருந்து சிம்ம பிறக்கலாம்ல அது ஏன் கழகத்துல பிறக்குறாங்க இன்னும் சொல்ல போனா அந்த மாந்திய துல்லியமா கணக்கு போட்டீங்கன்னா கண்டூட்டர்ல கணக்கு போட்டீங்கன்னா மாந்தி ஆயுதி நட்சத்திரத்துல இருக்குது ஒண்ணு பூச நட்சத்திரத்துல மாந்தி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க திருபாதிர நட்சத்திரத்துல மாந்தி இருந்தா அந்த மாந்தி சாபம் இருக்குதுன்னு அடுத்தோம் திருபாதிர நட்சத்திரத்துல இல்ல புனர்பூசு நட்சத்திரத்துல ஒன்னாம் பாதம் விட்டுருங்க மீதி மூணு பாதத்துக்குள்ள கடகராசிக்குள்ள புனர்பூசு நட்சத்திரம் இருக்கும் அதுல மாந்தி அதுல வந்து லக்கணம் திறந்து மாந்தி பூச நட்சத்திரத்துல இருந்தா இவங்களுக்கு மாந்தி தாபம் இருக்குது அதே போல அந்த லக்கணம் பூச நட்சத்திரத்துல விழுந்தாலும் அவங்களுக்கு மாந்தி தாவம் உண்டு அதே பூச நட்சத்திரம் முடிஞ்சு ஆயிடி நட்சத்திரத்துல மாந்திய கலந்து லக்கணம் வந்துட்டா அவருக்கு பிரேதாவும் இல்லை எப்படி இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா புரியுது பிரேதசாவம் அங்க வரல அதாவது அந்த லக்கணம் போய் மாந்திய கலந்துட்டா அந்த பிரேத சாகம் அவங்களுக்கு வராது ஏன்னா எல்லாருக்குமே லக்கணத்துல மாந்தி பொதுவா போயிடும் பற்றைக்குள்ளார மாந்தி எந்த நட்சத்திரத்துல பிறக்கும் போது இருக்குதோ அந்த நட்சத்திரத்துக்குள்ள உட்பட்டு லக்கணம் பிக்சானா மட்டும்தான் அவங்களுக்கு கடுமையான பிரேத சாம் சரிங்க பிரேதம் நம்ம குடும்பத்தை விட்டு சுத்தமா விலகணும்னா அவங்களுக்கு அராதி பாறை எடுத்து அரக்கம் பண்றதுதான் பிரேத அவ நிவர்த்தி பாருங்க லக்கரத்துல மாந்தி இருந்தா அவங்க ஜாதகத்தை நீங்க போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க ஒரு இறுக்கமா இருக்கு அவங்களுடைய முகம் எப்பவுமே மூஞ்சி கழுவாத மாதிரி அவங்களோட முகம் தேட்டத்தே கிடைக்காது ஒரு இருளையே வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் லக்கரத்துல மாந்தி ஒரு அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் இருபது நாள் கிளம்பிச்சு அவர் போட்டாருங்க முதல்ல எடுத்த போட்டாவுக்கும் அரகமதுக்கு அப்புறம் எடுத்த போட்டாலுக்கு வித்தியாசம் தெரியும் சரிங்க இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு ஏன் அப்படின்னா அவர தீட்டு பிரேல சாபத்தோட இருந்த போட்டாம பிரேலத்தை அரக்கமணிக்காருன்னா அந்த ஆஸ்மா அந்த முகத்திலிருந்து இருந்து வழிய போயிருந்தானு ஆமாங்க எந்த பிரேல சோபம் அவரை பிடிச்சிருந்ததோ அது உடம்பு விட்டு வெளிய போகும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு பாரம் வெளியில போயிடும் அதுக்கப்புறம் அவர் ரிலீஸ் இதுக்கு ஒரே பரிகாரம் தெருநாய்க்கு கறி வைக்கிறதும் பிரேதம் எடுத்து அடக்கம் பண்றதும் தான் அனாலி பாடிய அது ஒரு டிரை மூலியமா ஒரு ஊழச்சுடைய உரிமையில அரசாங்கத்துக்குடிய சம்மதப்பட்டு அதை போய் செஞ்சுட்டு வந்துட்டாங்கன்னா அந்த குடும்பத்துல தலைமுறைக்கு தலைமுறைக்கும் பிரேதத்தாலும் வராது அப்போ அப்ப லக்கலத்துல மாம்பி இருந்தா பிரேரசா தெரிஞ்சீங்களா இந்த ஜாதகத்துல எப்பவுமே இந்த மாதிரி எல்லாம் நீங்க ரொம்ப தெளிவா வச்சுக்கணும் அப்ப உங்களுக்கு ரொம்ப நல்லது நீங்க நக்கலத்துல மாந்தி கடந்திருந்தா போன அந்த ஆயுதி நட்சத்திரத்துல தொடரினாலும் அந்த லக்கலத்துல பொதுவா மாந்தி இருக்கிறவங்க இறந்துட்டாங்க வெறுங்கை போகாம அவங்களுக்கு தெளி ஒரு மாலையோட வாங்கிட்டு போய் அந்த ஆத்மாவுக்கு தாக்கிட்டீங்கன்னா அவருக்கு பொத்தல் பொதுவான குடும்பத்துல பெரியவாருங்க அப்ப அந்த மாந்தி சாப்பிட்டு வரத்துக்கு காரணம் என்னங்க அந்த மாந்தி சாபம் சொல்றீங்க இல்லைங்க அது காரணம் என்னங்கய்யா மூல காரணம் மாந்தி சாபத்துக்குங்களாமா ஆமாங்கய்யா நல்லா பாருங்க சூரியனுடைய மகன் சனி சனியனுட சனியனுடன் மகன் மாந்தி அப்போ அந்த காலத்துல ராவணனுடைய ராவணனுடைய மனைவிதானே இந்த பிறந்த அவங்களுக்கு பிறந்த குழந்த பிறந்ததே வந்து ராவணன் வந்து நவகிரகத்துக்கு கட்டி ஆடக்கூடிய சக்தி இருக்க போது அந்த வீட்டுல ஜோசியர் போய் கேட்டிருக்காரு இந்த குழந்தை வந்து இறந்தே பிறப்போன விதி இருக்குதுங்கன்னு சொல்லிட்டாங்க அவன் இறந்தே விதி இருக்குன்னு சொன்னேன் உடனே சனி கூப்பிட்டு ராவணனே கட்டளை போட்டாரா எனக்கு அதெல்லாம் தெரியாது என்னுடைய குழந்தையே நாட்டை ஆளணும் என்ன மாதிரி போருக்கு போகணும் என்ன மாதிரி வீரன் அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்களோ என் குழந்தையை வந்து உயிரோட கொண்டு வாங்கன்னு சொல்லல அப்ப சனி பகவானே சமதப்பட்டு ராவன் வந்து ஒரு சிவன் பக்தர் இப்பேற்பட்ட ஒரு கேட்டுட்டாருன்னு சொல்லி போட்டு அப்படி வேர்த்து ஒழுகுச்சா அந்த தவம் போது அப்ப அந்த சனி பகவான் என்ன பண்ணாராம் ஒரு பச்சரிசி மாவுல மாலம் போட்டு கழுத்தை தேய்ச்சிக்கிட்டே உடனே சனி பகவான் அழுக்க உருட்டி ஒரு குழுக மாதிரி உருண்டி பண்ணி இதுல ஒரு சாபத்தை கொடுக்கற நான் இந்த ராசியில எந்த கட்டத்துல கொண்டு போய் இந்த மாந்தியை நான் இந்த குலுகை கொண்டு நான் வைக்கணும் அந்த வீட்டுக்கு வரும்போது அது இறந்துடணும் அதுக்கப்புறம் என்னவோ நடந்துட்டு போகுதுன்னு சொல்லி லக்கணத்துக்கு எட்டாம் வந்து போய் மாந்தி வைக்கிறார் அப்போ எட்டாம் மன்ற வந்து மாந்தி வைக்கிறார் அப்போ மாந்திக்கு வந்து நாலு வருஷம் ஒரு கால்பில அப்ப எட்டு நாள் எவ்வளவுங்க முப்பத்தி ரெண்டு எட்டு நாள் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு வயசு வரும்போது அவர் வந்து வீரநாகரன் அப்பதான் அவருக்கு வந்து எட்டு நாள் முப்பத்தி ரெண்டு வரும்போது அவருக்கு ஒரு கண்ட பருந்து தென்ம ராமர் வனத்திலே கீழே தெரிவித்ததும் சீத்திலாது ஒரு மூன்றிலே துரியோதரன் படைமானதும் இன்மை எட்டிலே வாலிபு பட்டம் இழந்து போனதும் ஈசனாரூபத்திலே தலையொட்டில் பிச்சை எடுத்ததும் தர்மபுத்திர ஓற்றிட நாளிலே வனவேசு படி போனதும் சத்திமா முடியாட்டிலே யானைக்காலில் உண்மை உண்மையொற்றில ராவணன் முடி பன்னிரண்டையும் விழுந்ததும் இப்படி வரும்போது அந்த போருக்கு போகும்போது எட்டாம் ஆடத்துக்கு கரெக்டா அந்த மாந்தி வரும்போது முப்பத்தி ரெண்டு வயசுல அந்த போர்ல வந்து தலை சாஞ்சாடுறாங்க அதனால அந்த மாந்தி கரெக்டா அந்த உயிரை வந்து அந்த இடத்துல ஒரு கண்டமணி இருக்குது தான் எட்டுல மாந்தி இருக்கிறவங்க ஒரு ஆயுள மனு பண்ணிக்கங்கன்னு உங்களுக்கு கேட்ட கே கிடைக்குது கிடைக்காத விளக்கங்க எங்களுக்கு எட்டாம் இடத்துல எட்டாம் இடம் என்பது ஆயுதஸ்தானம் அந்த மாந்தி வந்து குழுத நினைவு வீடு குடிச்சவரா அப்ப ஏதோ ஒரு அவங்களுக்கு எட்டுல மாந்தி இருக்கிறவங்களுக்கு எப்போது ஒரு மரண பயன் இருக்குமா படுத்துட்டுப்பாராமா இந்த பேரன் கலந்து விழுந்து நம்மளே விழுந்து திட்டுருவோம் அவரையும் நினைப்பாரா படித்து போகும்போது நாம உயிர் போனாலும் அடிச்சு அப்படின்னு நினைப்பாரா இப்படி அந்த மரணம் பயிட்டு எட்டாம் பாவங்கிறது அந்த மனத்தை அந்த பழத்தை படுக்கிட்டே இருக்குமா அதனாலதான் எட்டுல மாந்தி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஐயப்பன் கோயிலை வச்சு ஒரு ஆயுள மூணு பண்ணி அந்த தீட்டை படுத்து அவங்களுக்கு அந்த அந்த ஆயுள் தோசை எடுத்து சரிங்க அந்த எட்டுல மாந்தி இருக்கிறவங்க ஒரு பத்து மாதம் கண்டுபுட்டி வாங்கி உயிரோனா ஒரு சிவன் கோயிலுக்கு பண்ண சொல்லுங்க உடலுக்கு பார்த்தீங்கன்னா உடலும் உயிருக்கு பதிலா நம்மளோட உயிரை சிவனுடைய நீங்க தானமா கொடுத்துட்டா சிவன் கொஞ்ச நாளைக்கு நம்மளை பார்த்து காப்பாத்தி வைப்பாரு சந்தேகம்யா பெருமாள் கோயிலுக்கு தானம் கொடுக்குறாங்கய்யா கண்ணுக்குட்டி இதெல்லாம் சிவனுக்கும் கொடுக்கறாரு கம்யா பெருமாள் கோயிலுக்கு தானம் கொடுக்குறாங்கய்யா கன்று குட்டி இந்த மாதிரி எல்லாம் சிவன் ஐயா இப்ப நீங்க காசி இப்ப நீங்க ராமேஸ்வரத்துல போய் பாருங்க சிவன் கோயிலுக்கு நிறைய மாடு இருக்கு அது எல்லாமே நேர்ந்து விட்டுறதானுங்கம்மா ஒவ்வொரு விட்டுட்டு போறதானே சரி சரிங்க அப்படி இல்லைங்கம்மா அதுல வந்து ரெண்டு மூணு விஷயம் இருக்குது நாமம் போட்டு நாராயணி நாராயணம் பாடுறவங்க ராமர் பூஜை நாமம் போடுறவங்க பெருமாள் கும்பிடுறவங்க அவங்க பெருமாளோட தெய்வத்துக்கே அவங்க நேர்த்திக்காக வச்சு அவங்க தெய்வத்துக்கே சமர்ப்பணம் கோயிலுக்கு போக மாட்டாங்கல்ல அவங்க சரி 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 அது வந்து அந்த அமைப்பு தான் அந்த விஷயம் அப்ப அதெல்லாம் வந்து அந்த காலத்துல எட்டாம் இடத்தை என்னைக்குமே ஏழை எட்டு சுத்தம்னு வச்சாங்களே அந்த காலத்துல சொன்ன வார்த்தை ஏற்றது பாருங்க ஏழை எட்டு சுத்தமா இருந்தா அந்த வாழ்த்து கொஞ்சம் நல்லா இருக்குமாப்பா அப்படி எது சொன்னாங்க

ஏழு சுத்தமாப்பா ஏழு சுத்தம் இவருக்கு இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னா ஏழாம் பாவத்துல வந்து இந்த பாவ கிரகங்கள் இருந்தாலும் அவர் கொஞ்சம் கஷ்டத்தை ரொம்ப அனுபவிக்கிறாரு எட்டாம் பாவம் ஏழாம் எட்டாம் பாவம் மங்கலியமா போச்சு கட்டினதாலி அந்த காலத்துல மங்கலி இறங்கிய கூடாதுங்கிறதுக்காக அட்டமன் அதிர்ஷ்டை மாநில திட்டமாய் இருந்துட்டு மற்றவர்கள் மனதை செய்தால் மனவாளன் இறந்து போவானா அப்படின்னு ஒரு கவி உண்டு அட்டமன் அதிர்ஷ்டை மாநிலன் திட்டமாய் இருந்த மற்றொரு மனங்கள் செய்தால் மனவாளன் இறந்து போவார் நீலன் மாலனா புதன் நீலன் நீலனா ராகு ராகு புதன் செவ்வாய் மூணு கூடி எட்டாம் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அட்டமன் அதில் நீலன் திட்டமாய் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகத்தை சேர்த்துட்டீங்கன்னா மனவாளனுக்கு ஆயுள் ஆயுள் பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணி விட்டுருங்களா அப்ப நீங்க தேராசு மாதிரி வச்சுக்கோங்க அதனாலதான் தேராசுன்னு வச்சாங்க நல்லா பாருங்க ஒரு கிரகத்தோட அளவு ஒரு கிரகத்தோட அளவு நீங்க வச்சுக்கோங்க எட்டாம் பாவத்துல ஒரு பாவம் கிரகம் இருந்தா அதே பொண்ணுக்கு ஒரு பாவ கிரகம் இருந்தா எட்டாம் பாவம் ரெண்டு பேத்துக்கு ஈக்குவலா இருக்கும் எட்டாம் பாவத்துல ரெண்டு பாவம் கிரகம் இருந்து ஒருத்தருக்கு ஒரு பாவகிரகமே இல்லைன்னா யாருக்கு பாவகிரகம் இருக்குதோ அவங்க அவங்க தோசை அதிகம் அப்ப மூணு கிரகம் இருந்து ஒருத்தருக்கு இல்லாம கட்டி வச்சா இந்த எட்டாம் மாவட்ட தோசை போய் ஒண்ணும் இல்லாதது கூட ஏறி உட்கார்ந்து உருவி மண்ணையில பழங்காய் வச்சது போல கீழே கொழுந்துடுவாரு இதை சொல்ல வருது கண்டிப்பா கண்டிப்பாங்க அது சரியாவே இருக்குதுங்க யாரும் அதுக்கு அன்னைக்கு ஒரு படிச்ச எத்தனை வருஷங்க

அதனால நாம அடிக்கடி நாங்க முதல்ல கவி சொல்லுவோம் காலங்கள் மாறி வருது கவியை கட் ஆகிட்டு வேற வழியில் அதனால இந்த பாட்டெல்லாம் ஒரு ரெக்கார்டு இருக்குது நீங்க அப்படியே எடுத்துக்கங்க அட்டமன் மண் அது நாளைக்கு சொல்லலாமல்ல நீங்க யாராவது திருமணம் பொறுத்து பாக்க வர்றாங்க திருமணம் பொறுத்து பாக்க வந்தா இந்த பாட்டு நீங்க சொல்லலாம் பாருங்க ஒருத்தருக்கு ஏழு எட்டு சுத்தம் இருக்குது ஒருத்தருக்கு ஏழு எட்டு சுத்தம் இல்ல நாளைக்கு திருமண வாழ்க்கையை நான் வேணா பொறுத்து போட்டு தர்றேன் நாளைக்கு பிரச்சனைன்னு வந்தா நீங்க என்ன கேட்கக்கூடாது ஏன்னா அப்படிப்பட்ட ஜாதகத்தை சேர்த்ததும் உங்க கட்டாயத்துக்காக சேட்ட முடியாது ரூல் பணி வந்து இப்படி பஞ்சாங்கத்துல இருக்குதுங்க இதுக்கு மேல ஜோசியல் காரணம் ஆக மாட்டாங்க வேண்டாம் நீங்க கட்டாயப்படுத்தி அந்த கையெழுத்தை மூச்சோட நீங்க உங்க வந்து உங்களுக்கு பொய் கொடுக்குமா சொல்லிடு கண்டிப்பா இல்லையா இல்லைன்னா என்ன பண்ணிருக்கீங்க பணி எல்லோரும் திருமணம் பார்த்துக் இருக்குது

இதுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குதா இதுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா இதுக்கு தாமரத்தி வாழ்க்கை இருக்கா இதுக்கு தாமத்தி வாழ்க்கை இல்லையா இவங்க ரெண்டு பேருக்கு ஆயுள் பலன் எப்படி இருக்குது இவங்க தாய் தந்தையோட ஆசீர்வாதம் எப்படி இந்த பக்கத்துல தாய் தந்தை ஆசீர்வாதம் தாமனி இது எல்லாத்தையும் வச்சு நீங்க இதனுடைய சமாச்சாரத்தை இத்தனையும் நீங்க தெரிஞ்சு இது திருமணம் பொறுத்து பார்த்தா வடிகட்டி கொஞ்சம் தான் இருக்க முடியும் இவ்வளவு விஷயம் கிடைச்ச பிரச்சனை இது எதுவுமே இல்லாம பொறுத்து கட்டி விஷயம் எப்படி இருக்குங்களா கண்டிப்பா முடியாது பெட்ரோல் பெட்ரோல இருக்க வரைக்கும் எரிஞ்சிட்டு அந்த மூலிகை எரியாது அதுக்கு அடுத்தது கண்ணாடி பாக்குற முகம் பாக்குற கண்ணாடியில போய் அந்த மூலிகையை நீங்க கொண்டு போய் ஒட்ட வச்சீங்கன்னா அந்த பாதரசம் சரிஞ்சு கீழே விழுந்துடும் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சொல்லுங்க எது தண்ணியில விட்டீங்கன்னா அது எதிர்த்து போகும் இரும்பு கட்டாகும் இதெல்லாம் தான் ஒரு திறனா இவ்வளவு தூரம் அந்த காலத்திலயே இவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை எல்லாம் பெரிய பெரிய சித்தர்கள் வந்து இத கண்டுபிடிச்சு அந்த காலத்திலேயே இதை அனுபவப்பட்டிருக்காங்க அதனாலதான் அடுத்த பிற இருந்தா

ஒரு மர கதவுல நிலவு வைங்க ஒரு மர கதவு கதவு வாங்கிட்டு வந்து அந்த ஒரு மரத்துலயே நீங்க நிலவு கதவு செஞ்சிடணும் அந்த நிலவு நிலவு செய்யணும் நிலவு நிலவு செய்யறீங்கல்ல அந்த நிலவு செய்யறது ஒரு மர கதவுலதான் செய்யணும் மாறி மாறி கதவுல வந்து மரங்கள் இருக்கக்கூடாது அப்பதான் அந்த நிலவுக்கு உயிர் வருமா நிலவு வந்து வைக்கிறதுக்கு நிலவு நிறுத்துறீங்க அது வந்து ஒரே ஒரு மரத்துல நீங்க வீட்லயே நிலவு செஞ்சு அத வச்சு நீங்க நிறுத்தி வைங்க முதல் முன்வாசல்ல எந்த வாஸ்து குற்ற தோஷம் இருந்தாலும் நிவர்த்தி ஆயிருக்கும் ஏன்னா இந்த நிலவுக்குள்ள பூந்துதான் ஊட்டமே சுத்தி பார்க்க முடியும் அப்ப நிலவுக்கே பல மரங்கள் இருந்துச்சுன்னா பல தோஷங்கள் ஒரு மரம் இருந்தா அந்த ஒரு சக்தி மட்டும் முன்னாடி இருக்கும்னு புரிஞ்சுக்கலாம் அது நீங்க பெங்களூர் சைடு எல்லாம் போய் பாருங்க பெங்களூர் சைடு எல்லாம் போய் பாத்தீங்கன்னா முதல்ல நிலவு கடவுக்கு வந்து சரியா மஞ்சள் எல்லாம் தேய்ச்சி பொட்டு சத்தனம் எல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு காலையில ஆறு மணிக்கு விளக்கு போட்டுருவாங்க கடவுள் வீட்டுக்குள்ள வர்றாங்கன்னு சொல்லி இங்க இங்க நம்மளு வந்து கடவு நிலவுல போய் நடுச்சல் உட்காந்து சிகரெட்டை பத்த வச்சு ஊதிட்டு இருக்கிறாரு எப்படி வரு கடவுள் காலையில வாசல் பட்டியல உட்காந்து சிகரெட்டை ஊதிட்டு அவர் ஏதோ விஞ்ஞானமான கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாரு வர கடவுளையும் தடுத்து அப்புறம் எப்படி வேலை செய்யுங்க பெங்களூர் சைடு எல்லாம் போய் பாத்தீங்கன்னா

வயசு ஆனா தான் தேக்குக்கு மதிப்பு பாத்துக்குங்க அது போலதான் நம்மளும் வயசானா நம்ம தேக்கு மரமா இருக்கணும் வயசு ஆக தேக்கு மரமா இருக்கணும் வயசான தேக்குக்கு மரியாதை தண்டு மாதிரி ஒரு கை கலக்க கை கலதா இருக்கிற தேக்குக்கு வந்து கண்ணுக்கு தெரியாது யாருமே அதை எடுத்து போக மாட்டாங்க வயசானாதான் தேக்குக்கு மரியாதை அப்ப பாஞ்ச மரம் தேக்குன்னா அப்ப சூரியன் வந்து பாஞ்ச மரமா வருதா இல்லையா ஆமா இல்லையா அப்ப சூரியன் வந்து தேன் சூரியன் வந்து வைர பாஞ்ச மரமா வர்றதுனால அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா வைர பாஞ்ச மரம் வந்துருச்சுனாலே நம்ம சக்தியான பய தேக்குல வந்து அந்த காலத்துல வீடு கட்டி தேக்குலையே எல்லாமே ஈட்டி மாதிரி நல்லா அழகா பாலிஷ் பண்ணி இரும்பே யூஸ் பண்ணாம மூலிகையிலேயே அவங்க வாழ்ந்ததுனாலதான் தேக்கு மரத்துல சூரியனோட ஆதிக்கம் அதிகமா இருக்கிறதுனாலதான் அந்த வீட்டுல அதிகாரத்தோடு அவர் வாழ்ந்து பொழைச்சு கம்பீரமா இருந்து வாழ்ந்து உழைச்சிட்டு போனாங்க அதுக்கு வைரம் பாஞ்ச மரங்களை வீடு வாசல் கட்டியிருக்காங்க சூரியனோட ஆதிக்கம் சூரியனோட ஆதிக்கம் யார் வீட்ல எல்லாம் தேக்கு மரம் இருக்குதோ அந்த வீட்டுல சூரியனுடைய பவர் அதிகமா இருக்கு அப்போ நீங்க ஜதிடம் சொல்லக்கூடியவங்க சூரியனா இருக்கணும்னா தேக்கு மரத்துல ஒரு ஒரு டேபிள் செஞ்சு அதுல உட்காந்து நீங்க ஜோதிடம் பாருங்க அதுல உட்காந்து வாக்கு சொல்லுங்க சூரியனோட ஆதிக்கம் அதிகமா இருக்குமல்ல கண்டிப்பா இருக்குங்க ஆஹ் தேக்கு மரம் பலகையில உட்காருங்க தேக்கு மர சேர்ல உட்காருங்க ஏன் அப்படின்னா எல்லாத்தையும் சக்திகளையும் தேக்கி வைக்கக்கூடிய ஒரே பொருள் தேக்கு மரம் அதனாலதான் கையாவில போய் பிண்டம் கொடுக்கும் போது தேக்கு இலையில தான் பிண்டம் கொடுப்பாங்க வாழை இலையில கொடுக்க மாட்டாங்க அப்ப தேக்கு மரத்தினுடைய இலை வட்டமா இருக்கும் அதுல கோதுமை தான் முப்பத்தி ரெண்டு உருண்டை குடிச்சு அந்த முப்பத்தி ரெண்டு உருண்டைக்கும் கையாவில வந்து திதி கொடுத்துட்டு சூரியன் என்பது கோதுமை ஆத்மாவை வந்து ஆத்மா சாந்தி பண்றதுக்காக

சூரியன் திசை சூரியன் புத்தி நடக்கிறவங்க ஜாரகத்துல சூரியன் நீசமா இருக்கிறவங்க தேங்கு மரத்துல அந்த காலத்துல ராஜாக்கள் எல்லாம் ஒரு செங்கோல் மாதிரி வச்சிருப்பாங்க வெள்ளி பூனை போட்டு ஜக்கம்மா குடி சொல்ற மாதிரி கையில வச்சிட்டீங்கன்னா உங்க உடம்புல சூரியனோட ஆதிக்கத்துல நீங்க குடி சொல்லுவீங்க ஜாதகம் சொல்லுவீங்க வேலை செய்யும் செய்யுங்க அப்ப சிம்ம ராசிக்காரங்க அந்த மாதிரி வச்சுக்கலாமா அங்கயா வச்சுக்கலாமே வச்சுக்கலாமே ஐயா எல்லாரும் யூஸ் இல்ல எல்லாரும் பண்றதுங்கிறது பொதுவான விதி ஆனா அதுக்கு சம்பந்தப்பட்டது சூரியன் ஆதிக்கம் அதிகமா வேணுங்கிறவங்க மாடாதிபதிகள் பெரிய பெரிய மகான்கள் முன்னாள் முதல்வர்கள் இவங்க எல்லாம் வந்து பயர பாஞ்ச மரத்துல உட்கார்ந்துதான் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க கண்டிப்பா பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம்

தேர் இலை இருக்குது இல்லீங்களா அந்த இலையில சூரியன் திசை நடக்கிறவங்க சூரிய புத்தி நடக்கிறவங்க சூரியன் நீச்சமா இருக்கிறவங்க தேன்கலையில சாப்பாடு போட்டு தினம் தினம் சாப்பிடுங்க உங்களுடைய வீட்டுல காற்று தங்கு நோய் தீரும் சூரியனோட ஆதிக்கம் அதிகமா வருமில்ல சரி சரி இப்ப தேங்காய் இலை கோயில் பண்டை வந்து விசேஷம்னா குழந்தை Лудатив வீட்டுக்கு peceni நேம் நின் வா Hospital noc α implication ் நீங்கள் தாோன நீ silos вик அப்கு அந்தா,ிருHNன்альное தன் cane நான்étaisதான் பSadட்டு